பல தசாப்தங்கள் பாரம்பரியம் கொண்டது ManimekalaiPrasuram. முந்தைய புத்தக காட்சிகளுக்கும் இப்போ 48வது புத்தக காட்சிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது சார்?
பாருங்க, ஒரு கன்சியூமர் எக்ஸிபிஷன் இருக்குல்ல, அந்த மாதிரி கூட்டம் இருக்குது. நாங்கள் இவ்வளோ எதிர்பார்க்கல. நல்ல வரவேற்பு இருக்குது. அரங்குகள் அதிகரித்திருக்கின்றன, பதிப்பகங்கள் அதிகரித்திருக்கின்றன. எல்லாத்துக்கும் முன்னாடி Kizhakkunews எனக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு சகோதர பதிப்பாளரான கிழக்கு பதிப்பகம் இப்படி ஒரு முயற்சியை செய்திருக்கிறது. ஓராண்டாக செய்து கொண்டிருக்கிறீர்கள், சிறப்பாக செயல்படுகிறீர்கள். உங்களுடைய வெற்றிக்கு நான் வாழ்த்துக் கொள்கிறேன். அடுத்ததாக வாசகர்களுடைய தேடல்கள் மாறி இருக்கின்றன என்பதாக நான் நினைக்கிறேன். குறிப்பாக ஆங்கில நூல்கள் அடுத்த அரங்கில் நான் பார்க்கிறேன், எப்பொழுது பார்த்தாலும் பெரும் கூட்டமாக இருக்கிறது. ஆங்கில நூல்களை அதிகமாக விரும்பி ஏற்கிறார்கள். ஆனால் அங்கே பார்க்கிறேன் பெரும்பாலும் இளைஞர்களாக இருக்கிறார்கள் அந்த ஆங்கில நூல்களை வாசிப்பவர்கள் எல்லாரும். அதன் பிறகு எவ்வளவு காலம் ஆனாலும் சில எழுத்தாளர்களுக்கு மதிப்பு குறையாது என்பதற்கு எங்கள் பதிப்பகத்திலே நாங்கள் வெளியிட்டிருக்கிற தமிழ்வாணன் அவர்களுடைய நூல் ஒரு நல்ல உதாரணம். ஒரு எழுத்தாளர் மறைந்தால் அவருடைய எழுத்துக்கள் மறக்கப்படும் என்பதுதான் தமிழக வரலாறாக இருக்கிறது. அதை தாண்டி கண்ணதாசன் அவர்கள், ஜெயகாந்தன் அவர்கள், சுஜாதா அவர்கள், அப்படி பலர் இருக்கிறார்கள். அந்த பட்டியலிலே தமிழ்வாணனும் இருக்கிறார். அவர் மறைந்து 77 கிட்டத்தட்ட 47 ஆண்டுகள் ஆகின்றன. ஆனாலும் இன்னும் விரும்பி அவர் வரவேற்கப்படுகிறார் என்பதையும் நான் பார்க்கிறேன். பழைய வாசகர்களெல்லாம், மூத்த வாசகர்களெல்லாம் தேடி தேடி வருகிறார்கள், இந்த நூல்களை கேட்கிறார்கள். அவர்களுக்கு ஏற்ப எதுவுமே இல்லை என்று சொல்லாமல் தமிழ்வாணனுடைய படைப்புகள் அனைத்தும் கிடைக்கும்படியாக பார்த்துக் கொள்கிறோம். பல பதிப்பகங்களிலே என்ன தவறு நடக்கிறது என்றால், அல்லது பதிப்பாளர்களுடைய எழுத்தாளருடைய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அவுட் ஆஃப் ஸ்டாக்கு, எங்கிட்ட மாஸ்டர் காப்பியோட இல்லை, நாங்கள் ஒன்றும் போடுறதில்லைன்னு. எங்கள் தந்தைக்கு நான் செய்யக்கூடிய கடமையாக நான் கருதுவது அவருடைய நூல்களை இன்னும் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பது என்பதாக கருதுகிறேன். அதற்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது என்பதையும் நான் சொல்லிக்கொள்ள வருகிறேன்.
சார், இப்போ இந்த வருஷம் புக் சேல்ஸ் வந்து நல்லா இருக்குங்களா? நம்ம பதிப்பகத்தில் எப்படி இருக்குது சார்?
அதாவது விடுமுறை நாட்களிலே மிகச் சிறப்பாக இருக்கிறது, மற்ற நாட்களிலே சராசரியாகத்தான் இருக்கிறது. ஆனால் நான் எப்படி ஒரு பதிப்பாளனாக, இந்த பதிப்பகத்தினுடைய பதிப்பாளனாக நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், நான் விதைகளை தூவுகிறேன் என்று. இது உடனே கல்லா கட்டணும்னு நான் நினைக்கிறதே கிடையாது. இது எங்கோ பரவி அந்த விதைகள் எங்கெங்கோ விதைப்பந்துகள் தூக்கி எறியப்படுகின்றன. அப்படி விதைப்பந்துகள் விதைக்கப்படுகின்றன. பின்னாளிலே அன்னைக்கு வாங்க முடியல, நம்ம பணம் கொண்டு போகல, நேரம் இல்லை, நமக்கு வந்து ஏற்கனவே பட்ஜெட் முடிஞ்சு போச்சு, எனக்கு அந்த மாதிரியா முடிச்சுக்கிறாங்கல்ல, அவங்க என்னைக்கா ஒரு நாள் வந்து திரும்ப வாங்குவாங்க. அதனால் இங்கே வந்து விற்பனை மட்டுமல்ல விதையும் தூவப்படுகிறது என்பதாக நான் நினைக்கிறேன். அந்த அளவில் எனக்கு போய்கொண்டிருக்கிற நிலைமை நிறைவாகவே இருக்கிறது.
சென்னை இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் வந்து அரசாங்கமே எடுத்து நடத்துது.
ஆமாம்,
இப்போ வந்து சென்னை புக் ஃபேரையும் அரசாங்கம் நடத்த முன் வரணும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதில் வந்து உங்களோட கருத்து என்ன சார்?
அவர்களால் செய்யவே முடியாது, அரசாங்கத்தால் செய்ய முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட 700 சில்லற அரங்குகள் இருக்கின்றன. இதை அரசாங்கம் எடுத்து செய்யும் என்று எனக்கு தோன்றவில்லை. இது டெல்லியிலே நடக்கிற பிரகதி மைதானுடைய புத்தக கண்காட்சிக்கு அடுத்தபடியாக அதிகமான வரவேற்பு இருக்கிறதுன்னு சொன்னால் அது சென்னை புத்தக கண்காட்சி தான். செய்தால் நல்லது. ஆனால் ஏதோ ஒரு வகையிலே அரசாங்கத்தினுடைய ஆதரவு எப்படி இருந்து கொண்டிருக்கிறது என்றால், நிரந்தர புத்தக கண்காட்சி கன்னிமரா நூலகத்திலே எங்களுக்காக அரங்குகள் ஒதுக்கப்பட்டு அதை அரசாங்கம் தான் செய்கிறது. அதை விரிவாக்க வேண்டும். உங்களுடைய யோசனையை நடைமுறைக்கு வந்தால் நான் மகிழ்வேன். ஆனால் அது இமாலயம் முயற்சி என்று நான் கருதுகிறேன்.
ஒரே ஒரு புத்தகம், இதுதான் சூப்பர் ஸ்டார் புத்தகம், இத்தனை பிரதிகள் வித்திருக்கு இப்போ வரைக்கும். எங்களோட இதுவே அது அச்சீவ்மெண்ட் வந்து மற்ற தமிழ்வாணன் சார் புத்தகங்கள் வந்து இது பீட் பண்ணல அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு புத்தகம் குறிப்பிட்டு உங்களால் சொல்ல முடியுமா?
எதை சொல்ல எதை விட்டுவிட என்று எனக்கு தோன்றவில்லை. ஆனால் ஒன்றை சொல்லுகிறேன். ஒரு ஐஸ்கிரீம் மேலே வைக்கப்படுகிற செர்ரியை போல, ஒரு பாயசத்தின் மீது தூவப்படுகிற குங்கும பூவை போல, துணிவே துணை என்கிற என்னுடைய தந்தையினுடைய தாரக மந்திரம் இருக்கிறதே, அந்த நூல் அதுதான் தந்தையினுடைய ஒரு மகத்தான படைப்பாகவும் விற்பனையிலே முன்னிலையிலே இருக்கிற படைப்பாகவும் நான் பார்க்கிறேன். சங்கர்லால் நாவல்களும் கிட்டத்தட்ட அதற்கு நெருங்கி போட்டி போடுகின்றன. அதை நிறைய 3 நாவல்களை சேர்த்து தொகுப்பாக தொகுப்பாக 6 தொகுப்புகள் வெளியிட்டிருக்கிறோம். அந்த வகையிலே இரண்டுமே கிட்டத்தட்ட சமமாக இருக்கின்றன. லிட்டில் எட்ஜ் என்று சொல்வார்களே, அப்படி துணிவே துணை இருக்கிறது.
இப்போ பதிப்பகத்துறையில் வந்து பல மாற்றங்கள் வந்து நடந்துட்டுருக்கு. ஆடியோ புக்ஸ் இந்த மாதிரி நிறைய இதில் அப்டேட் ஆகிட்டு இருக்கு. வாசிப்பு பழக்கம் வந்து அடுத்தடுத்த தலைமுறைகிட்ட குறைஞ்சிட்டு இருக்கு. இதை வந்து எப்படி மேம்படுத்தலாம், என்ன பண்ணலாம் சார்?
இதில் ஆசிரியர்களுடைய பங்கும் பெற்றோருடைய பங்கும் நிறைய இருக்கின்றன என்று நான் கருதுகிறேன். இன்றைய கல்வி முறை மதிப்பெண் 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 என்றே வலியுறுத்துவதால் பிள்ளைகள் அதை தாண்டி வெளியே வர முடியாமல் தவிக்கிறார்கள்.
ஆசிரிய பெருமக்களே நூல்களை அவர்களுக்கு கிடைக்கும்படியாக செய்து பாடப்புத்தகங்களுக்கு அப்பாற்பட்டு மற்ற புத்தகங்களையும் படிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும் என்ப கருத்தை வலியுறுத்த வேண்டும். இரண்டாவதாக, பெற்றோர் பிள்ளைகளை புத்தக கண்காட்சிகளுக்கு கூட்டி வந்து அவர்கள் கையிலே 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய் தங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் கொடுக்க வேண்டும். அதை அவர்களையே நூல்களை தேர்ந்தெடுக்க விட வேண்டும், பிள்ளைகளையே. அது போக நீ இந்த நூலை வாசித்தால்தான் ஒரு மணி நேரம், நீ வாசித்தால்தான் ஒரு மணி நேரம் உனக்கு வாட்ஸ்அப், நீ ஒரு மணி நேரம் வாசித்தால்தான் ஒரு மணி நேரம் உனக்கு யூடியூப் என்று நிபந்தனையோடு கூடிய ஒரு நிர்பந்தத்தை பிள்ளைகள் மத்தியிலே உருவாக்க வேண்டும். என்று சொன்னால் பல பிள்ளைகள் புக்கிஷ் என்று சொல்லப்படுகிற பாட புத்தகத்திலே சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்படியே ஒரு போட்டோகிராஃபிக் மெமரியாக ஒப்பிக்கிறார்கள். 100 மதிப்பெண்கள், 200 மதிப்பெண்கள் எடுக்கிறார்கள். ஆனால் வாழ்க்கைக்கு ஏற்ற கல்விகள் அவர்களுக்கு இல்லை. எப்படி பேசுவது, எப்படி பழகுவது, உலகத்தில் என்ன நடக்கிறது, எதை பற்றியும் அவர்களுக்கு தெரியாது. புத்தகத்தில் இருப்பதிலே கரைத்து கொடுத்து விடுகிறார்கள், அது பயனில்லை. உலக வாழ்க்கையை சொல்லிக் கொடுப்பது புத்தகங்கள் மட்டும்தான், பாடத்திற்கு அப்பாற்பட்ட புத்தகங்கள். எனவே பெற்றோரும் ஆசிரியரும் இதில் நிறைய முயற்சி எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக பிள்ளைகளை, இளைய தலைமுறையை மீட்டெடுக்க முடியும் என்று எனக்கு தோன்றுகிறது.